உங்களுக்குள்ள அடிப்படையில் என்ன பிரச்சனை?
அடுப்படியில ஒன்னும் பிரச்சனை இல்லையே சார்.
இல்லம்மா, உங்களுக்கு இடையில என்ன தகராறு?
எங்க கடையில எதுவும் தகராறு இல்லீங்களே, நல்லா தானே போயிட்டு இருக்கு.
அடடா, உங்க தாம்பத்திய உறவுல என்ன சங்கடம்?
தாம்பரத்துல சொந்தக்காரங்க யாரும் இல்லையே.
அப்பா.
இருந்தா தானே சண்டை வரணும்.
உங்க கணவர் மேல ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா?
அட, அவர் கருப்பு தாங்க, ஆனா வேறுபாடெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஷப்பா, கடவுளே, நீ சாமிடா. இத வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள செக்கு எடுத்துட்டு போயிடலாம். உங்க வீட்டுக்காரோட என்னம்மா சண்டை?
வீட்டுக்காரோட என்னங்க சண்டை? 1ஆம் தேதி ஆனா வாடகை வந்து வாங்கிட்டு போயிடுவாரு.
ஐயோ.
அவரு சந்தோஷமா தான் போவாரு.
ஐயோ, இவனை காப்பாத்துறதால நம்மளை காப்பாத்திக்கிறதா.